உள்ள வெளிய ஆட்டத்துல ஒன்னா நம்பர் நானு.
அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும்.
அப்படிக்கா திரும்பி.
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்கள் ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்தில் வந்து நான்லாம் தோக்குறாள். நான் மனம் திறந்து சொல்கிறேன், இதுவரையிலும் சொல்ல, நீங்கள் கேள்வி கேட்டு தான் சொல்கிறேன். 25 வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்தில் இருந்தேன் நான். தோல்வி என்பது அறியாதவனாக இருந்தேன் நான். யாரால தோத்தேன்? BJP யால் தான் தோத்தேன்.
அகத்திற்குள்.
நாங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைச்சா மதவாத கட்சி.
அப்படிக்கா திரும்பி.
எங்களை பொறுத்த அளவுக்கு எங்க அம்மா எடுத்த முடிவுல இப்ப நம்ம தவறு செஞ்சிட்டோமோன்ற ஒரு இது இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மத்தியில் தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாக வந்து பாரதிய ஜனதாவை ஏற்றுக்கொள்ள விரும்பல. அவங்களுடைய கொள்கை வந்து ஒரு மதத்தை முன்வைத்து நடத்துற ஒரு கட்சியாக இருக்கு. யாரு தமிழ்நாட்டுக்கு எந்த தலைவர் வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா வளராது. அவங்க மதவாதத்தை முன்னிலைப்படுத்தும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
அகத்திற்குள்.
மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, எதுவுமே செய்யல. இதைத்தான் கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி பேசிக்கொண்டே இருக்கின்றான்.
அப்படிக்கா திரும்பி.
நம்முடைய தமிழகத்திற்கு இது போன்ற மற்ற மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் தர வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய நிதி நிலையை பெருக்குவதற்கும் அதிகாரம் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் இந்த இயக்கம் இருக்கிறது. ஆகவே ஏதோ மத்திய அரசு தான் எல்லாம் திட்டங்கள் வகுப்பது போலவும் மாநில அரசு செயல்படுத்துவது இல்லை என்ற ஒரு கற்பனையான ஒரு கருத்தை மத்திய அமைச்சர் சொல்வது வருந்தத்தக்கது என்பதை சொல்ல விரும்புகிறேன்.
அகத்திற்குள்.
இன்றைக்கு மத்தியிலே ஒரு வலுவான ஆட்சி, நிலையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. மூணாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டுடைய பாரத பிரதமராக பொறுப்பேற்றுகின்றார்.
அப்படிக்கா திரும்பி.
நாடாளுமன்றத்தில் பல்வேறு மசோதாக்கள் வந்த பொழுது எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட உறவின் அடிப்படையிலே எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஆதரவு தெரிவிக்க சொல்லியிருக்கிறார்கள். அன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் லோக்சபாவிலும் சரி ராஜ்யசபாவிலும் சரி ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அன்று அந்த மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருந்திருக்கிறது என்பதை அந்த ஆட்சியாளர்களுக்கும் திரு எச் ராஜா அவர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகத்திற்குள்.
அது எங்க கட்சிங்க? நாங்க யாருடன் வேணாலும் கூட்டணி வைப்போம். எங்கள் கூட்டணி இயல்பான கூட்டணி, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கூட்டணி. எங்களுடைய கூட்டணி கட்சி சேர்ந்த வேட்பாளர் நிறுத்தினால் அந்த கட்சி எந்த கட்சி இருக்கின்றதோ அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு
அப்படிக்கா திரும்பி.
பாரதிய ஜனதா
கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் சிறுபான்மையினருடைய வாக்குகளை நாம் முழுமையாக இருந்திருக்கோம்.
எங்களை பற்றி, அதையும் ஊழலை பற்றி பேச இவர்களுக்கும் இந்த பாரதிய ஜனதா, தமிழகத்துடைய பாரதிய ஜனதாவுக்கு அருகதையே கிடையாது. இன்றைக்கு பேசியிருக்கிறார், முன்னாள் முதல்வர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவிலே ஊழல் பெற்றதற்காக ஒரு கட்சியினுடைய தலைவர் தண்டிக்கப்பட்டார் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்.
திருப்பி திருப்பி அதற்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?
உள்ள வெளிய ஆட்டத்துல ஒன்னா நம்பர் நான்.
என்னங்க இவ்வளவு இதுவா இருக்குது, இவ்வளவு பப்ளிக்கா இருக்குது. நாங்க யாருக்குனாலும் எதுனாலும் எந்த சர்வீஸ்னாலும் பண்ணுவோம், எங்களை யாரும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இவ்வளவு கவர்ச்சி காமிச்சு உங்க முன்னாடி.
அதாவது
நேற்று Twitter ல ஒருத்தன் போட்டிருந்தேன், என்னடா இந்நேரத்துக்கு போன வண்டி வருதுன்னு பார்த்தேன், பார்த்தா edapadi அப்படின்னு போட்டிருந்தேன்.
சிஎம் வந்து
கோயம்புத்தூர் குசும்பு இல்லை, அதாவது
சிஎம் வந்து edapadi யை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னன்னா அவர் வந்து கவர்னரை மாற்றக்கூடாது, amitshah அடிக்கடி வரணுன்றது தான் சொல்றாரே தவிர edapadi யை பேசுற பார்த்தா
edapadi யை பத்தி பேசுறது இல்ல. மொத்த வேலையை கவர்னர் RN ரவியை விட 10 மடங்கு edapadi செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
வேலையை வந்து திருவாளர் edapadi பழனி
ஒரு சைடு வந்து முருகன், ஒரு சைடு நயினாரு, நடுவுல edapadi. நல்லா மங்களகரமா இருக்குது பாக்குறதுக்கு.
இல்ல அவங்கள வச்சுக்கிட்டே இவர் சொல்ற edapadi சொல்றாரு, நீங்க மட்டும் BJP யோட கூட்டணி வச்சீங்களே அப்ப அது மதவாத கட்சி இல்லையா அப்படி.
ம் ம்
அவங்க ரெண்டு பேத்துக்கு இங்க எப்படி இருக்கும், பக்கத்துல தான் நினைக்கிறாங்க.
ம்
டேய், அது இல்லாம தமிழிசை சவுந்தரராஜன்
இல்லை
ம்
போன வாரம் இருந்துட்டு அன்வர் ராஜா சொன்னதுக்கு அவர் சொல்றத நாங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறோம், துப்புனா தொடச்சு போன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ம் ம் அந்த ரேஞ்சில் சொல்றாங்க.
இல்லை, குறிப்பாக வந்து edappadi palanisamy வந்து பாம்பு தோலை உரிச்ச மாதிரி தோலை உரித்து காட்டிட்டாரு.
நேத்து ம்
ஆமா,
தான் வந்து அடிப்படையில், அதாவது அதிமுக என்பதே வந்து ஒரு ஒரு வலதுசாரி கட்சி.
ம்
அது வலதுசாரி தன்மை திமுக இருந்து அப்பப்போ இருக்கிறதெல்லாம் ஃபில்டர் ஆகி போயிடும்.
ம்
அது மாதிரி ஃபில்டர் ஆகி போனது தான் வந்து அதிமுக. அதை வளர்த்தெடுத்தது தேசிய கட்சிகள் வந்து அதிகாரத்தில் இருக்கிறது. அந்த லேபிளில் இங்கே வந்து பணம் ஓட்ட முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதிமுக லேபிளில் பணம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலாக வந்து இந்த முறை வந்து அதிமுக முழுக்க தோலை உரித்து கொண்டு தாங்கள் வந்து ஒரு ஆமாம் இருக்கிறத காட்டிட்டாரு.
மொத்தமா அவுத்து காட்டிட்டாருன்னு சொல்றீங்க. ஆ ம்
அவர் என்ன நிறம்னு தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
உள்ள ஒன்றும் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
எம்பரர்ஸ் நோ பால்ஸ்ன்னு அது மாதிரி வந்து
ம்
அதாவது ஒவ்வொரு எலெக்ஷன் சூடுக்கு அப்புறம் admk வந்து திருந்தும்.
ம் ஜெயலலிதாவே எத்தனையோ முறை திருந்தி இருக்குது.
உதாரணத்துக்கு பொருளாதார அதான் எம்ஜிஆர் ஆரம்பிக்கிட்டோம். எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வந்தாரு, சுடுபட்டாரு, திருந்திட்டாரு. அந்த அம்மா கறி மீன் எல்லாம் ஆடு கோழி எல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொன்னிச்சு, அடிபட்டுச்சு, திருந்துச்சு.
ஆடுகோழி.
நம்மால் 11 தோல்வியை பார்த்தாலும் எருமை தோல்
ம் திருந்தாத ஜென்மங்கள் இருந்தேன்னா லாபம் பாடினாரு எம்ஜிஆர்.
எருமதோல் மாதிரி இருக்காரு. அதோட உச்சகட்டமா நேத்து வந்து அறநிலைத்துறை காசு எடுத்து எதுக்கு வந்து பள்ளிகள் கல்லூரிகள்
எதுக்கு ஸ்கூலு காலேஜெல்லாம் எதுக்கு கட்டிக்கிட்டு, கோயில் இருந்தா பத்தாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ம் ம் ம்
முழுமையான ஒரு சங்கி டோன் எடுத்துட்டாரு.
ம்
இல்லை, எல்லா மதங்களுமே அவங்களுடைய தர்ம காரியம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல என்ன ரெண்டுத்துக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க.
ம்
ஒன்று அன்னதானம், இன்னொன்று கல்விதானம்.
ம் இன்னொன்று வந்து ஏதாவது ஹோம், அனாதை குழந்தைங்களுக்கு ஹோம் இல்லை, ஓல்டேஜ் ஹோம் அந்த மாதிரி கட்டுறாங்க.
அது மாதிரி பண்ணுறாங்க. இல்லை, இவங்க கிறிஸ்துவ மிஷினரிகள் உள்ள ஊடுருவிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா, அவங்க இங்கே வந்து எல்லாருக்கும் கல்வியை கொடுத்தாங்க.
ம் ம்
அதனால தான் கிறிஸ்துவ மிஷினரிகள் இந்தியாவுடைய மூலை முடுக்கெல்லாம் குக்கிராமங்கள் வரைக்கும் உள்ள நுழைய முடிஞ்சுது. அதை பார்த்துட்டு தான் சங்கர மடம் போன்றவர்கள் எல்லாமே பள்ளிகளை தொடங்க ஆரம்பித்தாங்க. மக்களுக்கு எது தேவை, எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியுது. நாம் இனிமேலும் மந்திரத்தை வச்சுக்கிட்டு ஓமத்தை வளர்த்து மதத்தை வளர்க்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த மத அமைப்புகள், இந்து மத அமைப்புகளே கூட பள்ளி கல்லூரிகளில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க.
இந்து முன்னணி கூட 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருப்பான், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு.
ம் ம்
எதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ ஸ்கூல் ஃபீஸ் வச்சு நடத்துறீங்க, கிறிஸ்டின் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னால் வந்து இவ்வளோ காசை வாங்குறாங்க.
ம் ஆமாம், அது பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அப்படி அந்த இந்து முன்னணிக்காரனுக்கு இருக்கிற அக்கறை கூட இந்த ஆளுக்கு இல்லை. இன்னொன்று
அவன் மூத்திரத்தை பிடிச்சி குடியா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவில் இருக்குது.
ஆல்ரெடி அதான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
2021ல ஒரு நம்ம என்ன பண்றோம்னா அறநிலைத்துறை சார்பா ஒரு ஜியோ விடுறோம். என்னன்னா இங்க மாதிரி இந்து சமய அறநிலைத்துறை சார்பான கல்லூரிகளில் வேலை செய்ய இந்து சார்ந்த ஒரு இது தேவை.
ம் ம்
ஏன்னா நம்ம HRNC ஆக்ட்ல அப்படி இருக்கு,
ஆமாம், HRNCயில் வந்து நீங்கள் மாற்று மதத்தை வர வேலைக்கு சேர்க்க முடியாதுன்னு இருக்கு.
வேலைக்கு செய்ய இருக்கு. அதுக்கு எதிராகவே வந்து போய் போட்டாங்க கேஸ் BJP.
ம்
எப்படி வந்து இது பண்ணலாம், BJP கூட HRNC போர்டில் உள்ள ஸ்கூல் காலேஜஸ் வேணான்னு சொல்லலை, நான் ஹிந்துஸை போடக்கூடாதுன்னா இந்த ஆள் வந்து எதுக்கு அதெல்லாம் அப்படின்றது வந்து
ம் சங்கியை விட மோசமான வெறியா இருக்கு.
இல்லைங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நீங்கள் பனகல் அரசருடைய பிறந்தநாள்
இந்து சமய HRNC போர்டோட ஃபவுண்டரே அவர் தான்.
ஃபவுண்டர்
ஃபவுண்டரே அவர் தான். அவர் பல லட்சம் ஏக்கர்களை மீட்டெடுத்தார்.
ம்
பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகளை மீட்டெடுத்தார்.
ம்
பார்ப்பனர்கள் அனுமதித்து வந்த எல்லாவற்றையும் வந்து மக்கள் மயப்படுத்தினார். இதுக்கெல்லாம் அடிப்படையான இன்னைக்கு வரைக்கும் கதறிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இப்படி ஒரு சட்டம் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இல்லை. இது மற்ற மாநிலத்தில் இருந்தால் கூட ஒரு நெகிழ்வுத்தன்மையோடு இருக்குது. இது ரொம்ப கட்டன் ரைட்டாக அதிகாரிகள் தலையிட்டு விடுறாங்க. அதிகாரிகள் தலையிட்டு யாரும் எதையும் கொள்ளையெடுத்து போக விடாமல் தடுக்கிறாங்க. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் மீட்டெடுக்கிறாங்க. இப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்குல்ல, பாப்பா பொறுக்கி திங்க தான் கோயில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒழித்து கட்டிய பனகல் அரசருடைய பிறந்த நாள் இன்னைக்கு.
பிறந்த நாள் இன்னைக்கு.
இந்த கோயிலேருந்து வரக்கூடிய வருமானங்களை என்ன செய்வது? அதை வந்து என்ன அதிகபட்சம் வந்து ஒரு முதியோர் இல்லங்கள், யாருமற்ற ஆதரவற்றோர் இல்லங்கள், இந்த மாதிரியான இல்லங்களுக்கு செலவு பண்ணுறீங்க.
ம்
அதையும் தாண்டி வருது, அதையும் தாண்டி பணங்கள் வருது, அதையும் தாண்டி சொத்துக்கள் வந்து வருமானங்கள் வருது. அப்படின்னா அதை என்ன செய்வது? மீண்டும் மீண்டும் நகை செஞ்சு போட்டு அங்கே இருக்கக்கூடிய நூலிபான்ஸ் வந்து ஆட்டையை போட்டு போகிறதுக்கா?
ம். எடை குறைப்பாளர்கள்
எடை குறைப்பாளர் ஆட்டை போட்டு போகிறதுக்கா? அப்போ அதுக்கு பதிலாக கோயிலை கட்டலாம். இந்த கல்லூரியில் கட்டுறதே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கட்டியிருக்காரு, ஜெயலலிதா கட்டியிருக்கு.
ஜெயலலிதா கட்டியிருக்கு,
ஏன் இந்த edappadi palanisamy
திறந்து வச்சிருக்காரு.
திறந்து வச்சிருக்காரு.
88/3/2017 இவரே திறந்து வச்சிருக்காரு.
இல்ல இப்ப edapadi வந்து என்ன, இப்ப edapadiயோட பிளான் என்னன்றது என்னோட அனுமானம் என்னன்னா, நம்மளோட ஓட்டை வந்து பாஜக திங்குது அப்படின்றத அவர் நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
நீ யாரா என் ஓட்டை
நீ என்ன மதவெறி கட்சியா இருக்குது, நானே மதவெறியன் தான் அப்படின்னு காமிக்கிறாரு.
அப்படின்றத வந்து காட்டுறதுக்கா BJPயோட ஓட்டை திங்கிறதுக்கு தான் edapadi இப்படி ஒரு நிஜமுகத்தோட பேசுகிறார்.
அதாவது அது ஏங்க
இல்லைங்க, உண்டியில இருந்து வர்ற காசுல மட்டுமே இதை செய்யறது கிடையாதுங்க.
தமிழ்நாட்டில்
அவங்க அவங்க
இல்லைங்க.
ம் ம்
கோயிலுக்கு எவ்வளோ பேர் சொத்துக்கத்தெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல என்ன கோயிலா கட்ட முடியும்? இப்போ வடபழனி கோயிலுக்கு அவ்வளவு நிலங்கள் இருக்கு, அவ்வளவு வீடுகள் இருக்கு. அதெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும்? அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை யாரு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கல்விங்கிறது வந்து நிரந்தரமான ஒரு விஷயம். உணவாவது சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் போயிடும்.
ஆமாம்,
கல்விங்கிறது நீங்க சாகிற வரைக்கும் இருக்கும். ஒரு கோயிலுடைய இதுல முதலீட்டுல ஒரு கல்லூரி, ஒரு பள்ளி, அதுல நான் படிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த காலத்துக்கும் அந்த சாமிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம்தான்.
ம், ஆமாம்.
யோசிச்சு பார்த்தீங்கன்னா.
இல்லை, குறிப்பாக வந்து இதில் ஒட்டுமொத்தமாக இப்போ அம்பலப்பட்டு நிற்கிறது என்னென்னா, அவர் இப்போ இவர் விக்னேஷ் சொன்ன மாதிரி வந்து இவர் வந்து நான் பாஜக வந்து என்னுடைய வாக்குகளை திருடிடுச்சு, நான் மதவாத கருத்துக்களை பேசி ஒரு பார்ப்பனியத்துக்கு துணை போகக்கூடிய, சனாதனத்துக்கு துணை போகக்கூடிய கருத்துக்களை பேசி அதன் மூலமாக மீட்டெடுக்கிறேங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். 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 ம்.
ஏன்னா இவர் ஆக்சுவலாக அந்த மாதிரி வந்து பாஜக தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டாவது இடங்களில் பல இடத்துல வந்துச்சு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்றமாக பிரித்து பார்த்தால் 65 இடங்களில் வந்து ரெண்டாயிரம் வந்திருக்குன்னா edapadiயோட முகரை பிடிக்காம தான் போயிருக்காங்க அவங்க.
65 இடத்துல
edapadi பெரிய சித்தாந்த புருஷருங்கிறனாலலாம் வந்து இப்போ இது பண்ணிட்டுலாம் போகல. edapadi வந்து சரியில்லை, edapadi செயல்பாடு சரியில்லை. அதே நேரத்தில் திமுகவுக்கு என்னால் வாக்களிக்க முடியாதுங்கிற வாக்குகள் இருக்கு இல்லையா, அந்த வாக்குகள் தான் அதிமுக வாங்கிட்டு இருந்தது. திமுகவினுடைய முற்போக்கு தன்மை பிடிக்காமல், திமுகவினுடைய சமூக நீதி பிடிக்காமல், எல்லோரும் சமம்னு சொல்லக்கூடிய திமுகவினுடைய சாதி ஒழிப்பு கருத்தியல் பிடிக்காம இருந்த அந்த வலதுசாரி வாக்குகள் தான் அதிமுக இருந்தது.
அந்த கருத்தியல் பிடிக்காம.
அந்த வாக்குகள் தான் பிரிஞ்சு போயிருக்குது. இப்போ அதுதான் உண்மை. இப்போ இவர் அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாரு, அதே ஸ்டெப்பை உங்களுக்கு பிடிச்ச ஸ்டெப்பை நானே ஆடி காட்டுறேன், எனக்கு அந்த வாக்குகள் திரும்ப வருமானங்களுக்கு மாதிரி ஒரு டோன் எடுக்கிறார்.
இல்ல, அது
இப்போ
admk வந்து டிஎம்கேக்கு ஆல்டர்னேட் இல்லை, BJPயோட ப்ராக்சியா இருந்தது. இப்போ வந்து ப்ரோ BJPயா போயிட்டு இருக்கு, ப்ரோ BJPயா போயிட்டு இருக்கிறதுன்றதான் அது.
தோலை உரிச்சிட்டு வருது.
அது மிக நேற்று கூட நடந்த சம்பவத்துல அந்த ரயில் கேட்டு மூடாம 3 மாணவர்கள் இறந்துருக்காங்க.
ம்.
அதுல 2 மாணவர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதுக்கு சதன் ரயில்வே வந்து ஃபர்ஸ்ட் என்ன ஒரு பொய் சொன்னான் அப்படின்னா வந்து கேட்டு மூடி தான் இருந்தது, டிரைவர் தான் திறந்தான். அவன் என்ன நினைச்சிருப்பானா, டிரைவர் செத்துருவாரு, மறுப்பு தெரிவிக்குமா.
ம்.
டிரைவர் கிட்டேருந்து ஒரு வாங்கின கன்ஃபெஷன்ல நான் சொல்லவே இல்லை, கேட்டு திறந்து தான் இருந்தது. அப்புறம் அவனை சஸ்பெண்ட் பண்ணாங்க. அவங்களே தான் இருந்துட்டு நாங்கள் வந்து ஒரு மாசமா ஒரு வருஷமா சுரங்கப்பாதை அமைக்கணும்னு
ஒரு இல்லை, அதை விட அந்த பகுதியினுடைய கோட்ட மேலாளர் கொடுத்த பேட்டி தான் ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ
அவர் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்குறாரு. கொடுக்கும்போதே சொல்கிறாரு வந்து இது வந்து இன்டர்லாக்கிங் சிஸ்டம் வந்து கிடையாது, ஆனால் அதற்கு முந்தைய சிஸ்டமான ஸ்டேஷன் ஒரு ஸ்டேஷனை கடந்துருச்சுன்னா, அதற்கு அதாவது ஒரு லெவல் கிராசிங் இருக்குது அப்படின்னா அதுக்கு முந்தைய ஸ்டேஷனை கடந்துருச்சுன்னா அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் எஸ்எம்னு சொல்லக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லுவார்.
ம் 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 ஃபோன் எடுக்கணும், ஃபோன் பண்ணணும். ம்
ஃபோன் பண்ணார்னா அவர் ஒரு கோட் நம்பர் சொல்லுவார்.
ம்
அந்த கோடை இங்கே இருக்கக்கூடிய லெஜர் புக்கில் இந்த கேட் கீப்பர் எழுதிக்கணும்.
ம்
இவர் கேட் கீப்பர் வந்து ஒரு நம்பர் கொடுப்பார், அதை அவர் எழுதிக்கணும்.
ம்
அது எதுக்காகனா உறுதிப்படுத்திக்க, ரெண்டு பேரும் தகவல் பரிமாறிக்கிட்டாங்க. இவர் கொடுத்த நம்பரை அவர் வந்து எழுதிக்கிட்டார், அவர் கொடுத்த நம்பர் எழுதிக்கிட்டார். அதற்கு பிறகு கேட் கீப்பர் போய் வந்து
கேட்ட மூடணும்.
கேட்டை ம் அவன் பண்ணப்ப இவன் எடுக்கலை.
கேட்டை மூடணும். இதுதான் ஃபார்மாலிட்டி. இதெல்லாம் செஞ்சுருக்காங்க, அவர் சொன்னது, நான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க, நான் வந்து அங்கேயும் செக் பண்ணேன், இவர் கொடுத்த கோடு அங்கேயும் எழுதிருந்துச்சு, இங்கேயும் செக் பண்ணேன், அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கொடுத்த கோடு வந்து இங்கேயும் எழுதிருந்துச்சு.
ம் ம்
ஸோ வந்து தப்பு வந்து என்னங்கிறத விசாரிக்கணும்.
ம்
ஒரு கேட்டுலாம் மூடப்பட்டு தான் இருந்ததாக எங்களுக்கு வந்து தகவல்னு சொல்லி நேற்று சொன்னார். ஆனால் இன்றைக்கி பங்கஜ் சர்மாவுடைய வாக்குமூலத்தில் நான் வந்து கேட்டை மூடலை, தூங்கிட்டேன், இது 5வது முறை.
ம்.
அங்க கால் பண்ணவனும் நான் பண்ணப்ப அவர் எடுக்கலன்னு இருக்கான்.
அதுதான் அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் நான் வந்து 3 முறை 4 முறை ஃபோன் பண்ணிட்டேன், அவர் எடுக்கலை அப்படின்னு சொல்லி அவருடைய தகவல்.
ம்
பங்கஜ் சர்மா சொல்லியிருக்காரு, இது 5வது முறை, ஏற்கனவே 4 முறை தூங்கியிருக்கேன், இதே மாதிரி தூங்கியிருக்கேன், அது பெரிய பிரச்சனையெல்லாம் ஆச்சு, அதனால் நான் வந்து சமாளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவருடைய வாக்குமூலமாக இருக்குது. அப்போ ஏற்கனவே 4 முறை தூங்கியவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் விட்ட ரயில்வே நிர்வாகத்தின் மீது தானே குற்றம்.
இல்ல ஒரு நிமிஷம் தெளிவா சொல்லிருங்க, ரயில்வே நிர்வாகம் யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு.
ஒன்றிய அரசு கண்ட்ரோல்.
அவங்க ஒண்ணே விழுப்புரத்துல இருக்குன்னு இது திராவிட மாடலா திமுகவா தமிழ்நாடு அரசுன்றுவானுங்க.
அது இந்த அனில் குஞ்சுகளுக்காக சொல்கிறீங்க.
இல்ல எல்லா குஞ்சுகளுக்கும் சேர்த்து தான் சொல்றேன்.
ம் ம்
அடுத்து வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இந்த சுரங்கப்பாதை தோண்டுவதற்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்றாங்க. சுரங்கப்பாதை தோன்றதுனா அவ்வளோ ஈஸியாலாம் தோண்ட முடியாது. நிலங்களை கையகப்படுத்தணும். நிலம் கையகப்படுத்துறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். அரசாங்கம் நினைச்சா போய் ஒரு நிலத்தெல்லாம் வந்து கையகப்படுத்திட முடியாது.
சரிங்க, சுரங்கப்பாதை கட்டலைன்னா நீ சுரங்கப்பாதை கட்ட மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு மாநில அரசு முடிவு பண்ணா இல்ல அப்படி முடிவே எடுத்தா நீ கேட்டை திறந்து போட்டு தூங்குவிய?
அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை.
இல்லை இதெல்லாம்
ம்
இல்லைங்க, சுரங்கப்பாதை தோன்றதுங்கிறதே வந்து ரொம்ப பழைய மெத்தடுங்க.
இல்லை கேட்போமா இல்லையா?
ம்
இப்போ எல்லா இடத்துலயும் வந்து மேம்பாலம் தான்.
இல்லை இல்லைங்க, 3
கடைசியா ஒரு சுரங்கப்பாதை நீங்க எப்போ பார்த்தீங்க? நம்ம திறந்து.
இல்லைண்ணா, இது இது இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா நீ கேட்டை இதுலயே நிப்போம், இந்த லைன்லயே நிப்போம். நீ வந்து இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா ஆ ஆ
ஏங்க, அப்பன் பேர் திராவிடமணி, பையன் பேர் செழியன். யாருக்குங்க வயிறு எரியும்?
ஆ
ம்.
நமக்கு தான் எரியும்.
ம். பாப்பானுங்க வயிறு எரியும்.
என்னவா இருக்கட்டும், என்னவா இருக்கட்டுங்க.
ஒரு பேர்ல எங்களுக்கு
ஒரு ஒரு
ஆ
தெரியுது இல்லைங்க, யாருங்க சாகுறா?
ஸ்கிரிப்ட் போட்டிருக்காங்க. ஒரு ட்விட்டு
ஆ
பங்கஜ் சர்மா கேட்டை பூட்ட மறுக்கிறேன், திராவிடமணி புள்ள சாகுறேன்.
போட்டிருக்காங்க.
இப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏங்க யாருங்க என்னங்க நடக்குது இங்கே? முதல்ல இவங்க வந்து என்ன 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 நடந்துகிட்டு இருக்கு? முதல்ல கேட் கீப்பர்கள்னா அடிப்படை வேலை, அடிப்படை பணிக்கு வந்து மாநில மொழி தெரிந்த நபர்களை தான் நியமிக்கணும். அவன் அந்த அம்மா ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, நான் போய் சொல்கிறேன், நான் சொல்கிறதே புரியல அந்த ஆளுக்கு, ஸ்கூல் பஸ் அடிபட்டுருச்சுடா அப்படின்னு சொல்கிறேன், அவனுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அந்த கேட் கீப்பர் வந்து என்னை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், அவனுக்கு நான் பேசுகிற மொழி அவனுக்கு புரியல, அவன் பேசுகிற மொழி எனக்கு புரியலங்கிறான். அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய அடிப்படை பேசி ஒரு கர்நாடகாவில் வந்து எதுக்கு செருப்பில் அடிக்கிறான், பேங்க் ஊழியர் வந்து இது கன்னடத்தில் பேசுங்கிறான், எதுக்கு இங்கே வேலைக்கு வந்திருக்கேன்னு கேட்குறான்ல. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பேசுகிறாங்க அல்லது ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க, நமக்கு இருமொழி தெரியுங்கனால சமாளிக்கிறோம். ஆனால் இப்போ இது இங்கே வந்து அடிப்படையான வேலைகளில் கிராமப்புறத்தில் போய் வேலை செய்யக்கூடியதில் போஸ்ட்மேன்லேருந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அடிப்படை வேலைகளில் கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைகளில் பூராமே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்வுகளை பூத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலைமை இதற்கு முன்பாக இல்லை. அந்த நிலைமைக்கு வந்து இப்போ வந்து கொண்டு வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜக அரசு. இது முழுக்க முழுக்க அவங்க தான் காரணம்.
இல்ல, இப்போ இதுவே தமிழ்நாடு அரசு ஓபிஎஸ் பீரியட்லயுமே தமிழ்நாடு அரசுல தமிழ் வந்து கட்டாயமா தெரியணும்னு அவசியம் இல்லைன்னு ஜீவோ போட்டாங்க 2017ல.
ஆமாம், பிற மாநிலத்தவர் தமிழ்நாடு அரசு பணிகளில் வேலை செய்வதற்கு எந்த தடையும் இல்லைன்னு
எந்த தடையும் இல்லை, தமிழ் தெரியணுன்ற அவசியமும் இல்லை.
அரசாணை போட்டாங்க.
2022ல நம்ம ஒரு சட்டம் கொண்டு வந்து பேக்டேட்டடா 21ல இருந்து நீ யார் ஜாயின் பண்ணாலும் உனக்கு கட்டாயம் தமிழ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத கொண்டு வரோம்.
தமிழ் தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ இது மட்டும் பிரச்சனை இல்லை, இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு நேற்று முதல்ல edappadi palanisamy இதுக்கு முதல்ல இது கொடுப்போம்ல, இழப்பீடு கொடுப்போம்ல, அது தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது நடந்தது ரயில்வே சென்ட்ரல் ஜோன்ல கூட நடந்தது. ஆனா இவன் வந்து தமிழ்நாடு அரசு நிதி கொடுக்க வேண்டும் என்று திமுக அரசை, டேய் நான் முதல்ல நீ ஒன்றிய அமைச்சகத்தை கண்டிச்சியா? சரி கண்டிக்க வேணாம், நீ கண்டிக்க வேணாம், இதுக்கான நிவாரண தொகை உடனடியாக தென்னக ரயில்வே விடுவிக்க வேண்டும்னா கேட்டியா?
கிடையாது, கண்டிக்கல. நீ தான் அடிமையாச்சு, எப்படி கண்டிப்ப?
இல்ல.
இல்ல.
எதுக்கு திமுக அரசு கேட்கிற? சரி கேட்டு போ, உனக்கு அறிவு இல்லை. இப்ப இவ்வளோ சம்பவம் நம்ம இப்ப பேசியிருக்கோம்ல, சுரங்கப்பாதை அமைத்திருந்தால் அந்த 3 பிஞ்சு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும்னு அறிக்கை விடுற. இந்த அறிக்கையுமே அவனோட சொந்த அறிக்கை இல்லை.
10 வருஷம் நீ கேட்பாங்களா இல்லையா?
இல்ல இல்ல,
10 வருஷம் ஆட்சியில இருந்தீங்களே, அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பாங்களா இல்லையா?
இந்த அறிக்கையுமே edappadi palanisamy சொந்தமா எழுதல, பிளாஜரிசம்.
பிளாகரிசம்.
சூர்யா எஸ்ஜின்னு ஒருத்தன் இருப்பான்ல, இவங்க கட்சியை மட்டும் அழகா இதுக்கு உள்ள அக்கௌண்ட்டையே கொடுத்துட்டாங்க, அவன் போட்டதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கான்.
ஆமா, இந்த சூர்யாஜி போன வாரம் ஃபுல்லா டெல்லியில அந்த பழைய கார்களை வந்து தடை பண்றதுக்கு ஆதரவா இது போட்டுட்டு இருந்தான்.
ம் ம்
அவன் எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருந்தான்.
ம்
இப்போ தள்ளி போட்டாங்க அதை.
என்னன்னா டெல்லி கவர்மெண்ட் அதை வாபஸ் வாங்கிடுச்சு.
ம்
அங்க இருக்கக்கூடிய இதை பார்த்துட்டு,
இப்போ வாயில இதை வச்ச மாதிரி.
இது நியூஸ் ரோஸ்ட் கிடைத்த வெற்றின்னு சொல்லுங்க லக்கி.
ஆமா டெல்லி அரசாங்கமே இப்ப வந்து வாபஸ் வாங்கிடுச்சு.
ம்
இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல இந்த சூர்யாஸ்தி.
இப்போ அந்த மாதிரி காப்பி பேஸ்ட் பண்ணி இதுலயும் நீ செருப்படி வாங்குற. இன்னொருத்தர் இந்த புது பிளேயர் ஒருத்தர் வந்திருக்காருல, பேர் சொல்ல வேண்டாம், அவனும் இருந்துட்டு இந்த மாதிரி சுரங்கப்பாதை அமைக்கணும், அமைச்சிருக்கலாமே மாநில அரசு. டேய் அமைக்கிறேன். இப்போ ஒன்னு சொல்லணும், இப்போ சுரங்கப்பாதை அமைக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லை, அதுக்கான ஃபீசிபிலிட்டி ஸ்டடி எல்லாம் பண்ணணும். நீ பரந்தூருக்கு என்ன பேச்சு பேசுற, இங்க என்ன பேச்சு பேசுற?
ம்
பரந்தூர்ல
இதுக்கும் நிலம் கையகப்படுத்தணும்.
இதுக்கு நிலைய கையப்படுத்தணும். இப்ப பரந்தூர்ல வந்து கூடாது அப்படின்னா சரி நீ வேற இடத்த சொல்லணும். உனக்கு எழுதி கொடுத்தாலும் ஒருத்தன் பூவுலகு நண்பர்கள்னு ஐயநாதன் சொன்னால பூவுலகு நண்பர் சொல்லிதான் அவர் அங்க போனார்னு அவன் கிட்ட கேளு, உனக்கு தெரியாது. உன் கூட இருக்கிறவன் எல்லாம் எப்படிப்பட்ட மூளை உள்ளவனா வீடியோ காலில் வரவில்லை எங்கள் தலைவர் வீட்டுக்கே வருவன்னு எழுதி கொடுக்குற கம்யூனிட்டியா தான் இருக்கான். உனக்கு எழுதி கொடுத்த அந்த பூலவாக்கு கிட்ட கேளு, அவன் சொல்லட்டும் எந்த இடத்துல சென்னையில 5000 ஏக்கர் கிடைக்கும்,
ம். ம்.
ம்.
எங்க ஏர்போர்ட் கட்ட முடியும்.
மெரினா பீச்
மெரினா பீச். மெரினா பீச் ஃப்ரீயா தானே கிடக்கு.
ம் ம் ஆமா.
அங்க ஏர்போர்ட்டை கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு பேசின அந்த இதெல்லாம் பார்த்தோமே, நம்மளும் இந்த காட்சிகளை எல்லாம் பார்த்தோமே.
அடுத்ததா வந்து அவனு இப்படிதான் அறிக்கை விட்டுருக்கான், அதுக்காக சொல்றேன். அடுத்ததா வந்து தைலாபுரத்தில் அதாவது ஒரு எனக்கு
ரொம்ப உச்சத்துக்கு போயிடுச்சுங்க அது. அந்த கமெண்ட்டை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகி போச்சு.
அதாவது போட்டி சட்டமன்றம் கேள்விப்பட்டிருக்கோம், போட்டி செயற்குழு இப்பதான் வந்து பாக்குறோம்.
அதாவது அவுரங்கசீப்பை பார்த்து அவங்க அப்பா கூட சொல்லாத வார்த்தைய ஐயா சொல்லிட்டாரே அப்படிங்கிறது வந்து பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யமான ஒரு இதுவாயிடுச்சு அது.
ஆனா ஆனா காடு பாத்தீங்கன்னா அவங்க ருசிகரம்னு போட்டுருக்காங்க, எவ்வளவு ஏத்தம் இருக்கணும்.
ஆமா,
ம்
முதல் தவறு.
செயற்குழுவில் ருசிகரமா எவ்வளவு இதுவா இருக்கணும்.
ஆ ம்
ம்.
இல்ல பாமகன்ற மாதிரி தான் ஞாபகம் வருது. பாமகவில் ஒரு பிரிவு வந்து இன்னொரு பிரிவை பார்த்து சொல்லுது, இதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
திமுகவுக்கும் பாமகவுக்கும் என்ன சம்பந்தம், என்ன கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆடுதுன்னு புரியல நமக்கு.
ம்
தீப்பொறி அருமை மாதிரி தான் கேட்கணும்.
ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல் போர்டை போட்டாச்சு. இதுக்கு மேலே கூட்டணி கட்சிகள் யாரும் வராதிங்கப்பா, இருக்கிற கட்சிகளுக்கே சீட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இல்லைங்கிற மாதிரி இவங்க ஹவுஸ்ஃபுல் போர்டை போட்டாச்சு.
ம்.
இதுக்கு பிறகு பாமக உடச்சி திமுகவுக்கு என்ன லாபம், என்ன எதுவும் புரியல. சரி பாமக விடுங்க, இன்னொரு கட்சி உடஞ்சிருக்குல்ல, பகுஜன் சமாஜ் கட்சி.
பிஎஸ்பி
அப்படி ஒரு கட்சி இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் செத்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரிய வந்தது.
ஆமாம்.
சென்னையில் உள்ளவங்களுக்கு தெரியும், வேற வேற மாட்ட
ஆமா, அந்த கட்சி உடஞ்சி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ்னு புதுசாக ஒரு கட்சி வந்திருக்கு. அந்த கட்சி வர்றதுக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவரான ஆனந்தன் சொல்லியிருக்கிறார்.
ஆனந்தன். உன் ஞாபகம் இருக்கா, ஆம்ஸ்ட்ராங் இறந்த அன்னைக்கு ஒருத்தன் வந்து பேசினான், கத்திக்கிட்டு இருந்தான்ல,
ஆமா ஆமா.
ம்.
ம்
அவன் ஃபேஸ் எல்லாத்துக்கும் மறக்க முடியாது.
ஆமாம், குடிபோதையில் பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருந்தான்.
ம்
இது முதலமைச்சரை வந்து ஒருமையில பேசினான். நான் மாற்றி மாற்றி அவங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன் இப்போ.
ம்
தமிழ் மாநில பிஎஸ்பி, அப்புறம் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திலே அவங்க ஒய்ஃப் ஒரு பக்கம், அவங்க ஒய்ஃப் ஆம்ஸ்ட்ராங்கோட தங்கச்சி பக்கம், எல்லாரும் மாற்றி மாற்றி ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு காரணம் உங்க 3 பேர்த்துல ஒருத்தன் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த நிலைமையில இருக்கு.
ம். இதே தான் எம்ஜிஆர் இறந்தப்போ இதே மாதிரி தான் பிரச்சனை.
ம்
ஜானகி அம்மாள் மோர்ல விஷம் வச்சு கொண்டுட்டாங்கன்னு இந்த அம்மா ஜெயலலிதா சொல்ல,
போதும் போதும், வண்ணத்திரியா மாறிடும், விட்டுருங்க.
சரி ஓகே ரைட்டு, இல்லை அவர் வேற மாதிரியா இறந்தாருன்னு இன்னொரு பக்கம் சொல்ல, வேறு வேறு மாதிரியாக அவர்
ம் ம்
இல்லை, அதுக்கு விளக்கம்லாம் சொன்னாங்க.
இறந்தாருன்னு சொல்ல.
அதாவது எம்ஜிஆர் எல்லாரும் தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எம்ஜிஆர் லிப்ஸ்டிக் போடும் பழக்கம் உள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கதுன்னு பாக்ஸ் நியூஸ் போட்டாங்க.
ம் ம்
வேற ஏதாவது, ஏன்னா லிப்ஸ்டிக்ஸில் விஷம் வச்சு
சரி, இதுக்கு வருவோம், ஆம்ஸ்ட்ராங்கே வருவோம். நம்ம எல்லாத்தையும்
கிளிகளுப்பாவே போட மாட்டேன்.
இல்ல அது மாதிரிதான் இருக்கின்றேன் நான். அப்போ எம்ஜிஆருடைய மரணம் நடந்த போதும் இதே போல ஒரு இது இருந்துச்சு, கான்ஸ்பிரசி தியரிஸ் நிறைய இருந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஆனா இந்த கொலைக்கு இவங்க வந்து ஆனந்தனை சொல்றாங்க, ஆனந்தன் வந்து இந்த அம்மாவை சொல்றாங்க, இந்த அம்மா குடும்பத்துல, அதான் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திலே வந்து பொற்கொடியை சந்தேகப்படுறாங்க.
ஆனால் சம்பவம் நடந்தப்போ திமுக சொன்னாங்க.
ம்
ம்.
அதாவது எது நடந்தாலும் சொன்னா
ம் ம்
அதுதான் கேக்குறேன். திமுக வந்து வாகா இருக்குங்கிறதுனால
தீப்பொறி ஆரம்பங்க. ஏண்டா ஏன்
கையில பிடிச்சி இது பண்ணிட்டே இருப்பீங்களா?
இல்ல சபிக்கிறாங்க திமுக வந்து தோத்துரும். டேய், நாங்கெல்லாம் 5 வருஷம் ஆட்சியில இருக்கிறதே அபூர்வம்டா.
ம்.
3 வருஷம் 1.5 வருஷத்தெல்லாம் களைச்சு விட்டு வேடிக்கை பார்த்துருக்காங்க. ம்
அதாவது ஒரு கட்சி ஒரு கட்சி
ஜனவரி 30 வந்தாலே ஜனவரி 25ஆம் தேதிக்கு மேலேயே வந்து சலவை சட்டை கைலி தட்டு டம்ளர் எடுத்து ரெடி ஆயிடுவாங்க திமுக காரங்க.
ம்
அதாவது
எப்படி ஆட்சியை கலைச்சிருவாங்க, அரசாகி உள்ள போகணும்னு
எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுமே ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா அப்படியே அந்த கரை வேட்டியோட நெஞ்ச நிமித்திக்கிட்டு டீ கடையாண்ட போய் நின்னுக்கிறது தான் திமுக காரனுடைய ஒரு அடையாளம்.
ம் ம் அது வந்து தொண்டன்ட்ட மட்டும் இல்லை, தலைவர்கிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
ஒரு போட்டோ 2016 தலைவருக்கு கலைஞருக்கு பின்னாடி ஆர்எஸ்பியும்
சிரிச்சு நிற்கிறது.
சிரிச்சு நிக்கிறது. எப்படி அவரால் சிரிச்சிருக்க முடியுதுன்ற மாதிரி.
அப்புறம் விடுங்க, இப்ப இருக்கிற பொதுச் செயலாளர் அவருடைய போட்டோஸ் எடுத்து பாருங்க.
ம் ம்
1991, 2011 எல்லா காலகட்டத்திலும் இதே மிதப்போட தான் இருப்பாரு.
ம்
அது மாதிரி கூப்புல இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து திமுகவுக்கெல்லாம் வந்து அது ஒரு தண்டனை கிடையாது.
அது தமிழ்நாட்டு தமிழ்
ஆக்சுவலா வந்து அவங்கள அவுத்து விடுறது,
அது வந்து ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம். எங்களுக்கு கூப்பு வேணும்னு கேட்டு வாங்குவாங்க அவங்க.
அதாவது வாடி வாசல திறந்து விடுற மாதிரி அது கணக்கு. அது அதனால
ம்
இல்லைங்க, அந்த மாதிரியான காலகட்டத்தில் வந்து தமிழ்நாடு பின்னடைவை சந்திக்குது
வந்து
ம்
அப்படிங்கிறத வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய தற்குறிகளுக்கு தெரியாது.
ம்
உங்களுக்கு கூப்பு தாங்கிறது வந்து அது கூப்பு யாருக்கு? உண்மையான கூப்பு தமிழ்நாட்டுக்கு.
ம்
மக்களுக்கு
திமுகவுக்கு வந்து இன்னும் அதிகமாக ஒரு போர்க்குணம் உள்ள கட்சி அது. அது வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் இன்னும் அதுக்கு வந்து அதுக்கு அதனுடைய ஹோம் கிரவுண்ட் அது எதிர்கட்சிங்கிறது.
தன்னை இன்னும் சாணம் தீட்டிக்கும் அந்த கட்சி.
அது அதனால் வந்து இன்னும் வேகமாக வேலை செய்யும், விமர்சனங்கள் பண்ணும், போராடும்.
இல்ல, இவங்க எல்லாம் எம்ஜிஆர் இருந்தப்போ உங்களால
ஆனால் இல்லை, தமிழ்நாட்டை மீட்போம்னு ஒருத்தன் போறானே, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை அடகு வச்சது யார்?
தமிழ்நாட்டை மீட்போம் போடல, தமிழகத்தை, வார்த்தை ரொம்ப முக்கியம்.
அதான்
தமிழ்நாட்டை கிடையாது, தமிழகத்தை.
தமிழகத்தை மீட்போம் அப்படின்றதுல இருக்கு.
அதான் அதை
தமிழ்நாடுன்ற பேர் யார் கொண்டு வந்தது?
அடுத்து இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்ல போறான், ஹிந்தி நமக்கு தெரியாததுனாலதான் நான் வந்து இப்படி
ம்
ம்
உங்ககிட்ட வந்து மாரடிச்சிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா நான் பைசா மாச்சிப்பா போட்டுக்கிட்டு டெல்லிக்கு போயிருப்பேன்னு அவனே சொல்ல போறான் பாருங்க.
ம் ஏன் அந்த ஆள் இந்திக்கு ஆதரவா ட்வீட் போட்டான்ல,
ம்
இந்திக்கு ஆதரவா ட்வீட் போட்டவர் தான் அவர். இந்திக்கு ஆதரவா ட்வீட் போட்டு டெலீட் பண்ண ஆசாமி தான் edappadi palanisamy இல்லையா? அதே மாதிரி நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு ஆதரவாகவும் போட்டார். நீ தமிழகத்தை மீட்போம்ங்கிற நீ ம் கீழடிக்கு ஏதாவது நீ வந்து அறிக்கை விட்டியா?
முதல்ல தமிழை மீட், ம்.
இரும்பின் தொன்மை 5000 ஆண்டுக்கு இதுன்னு இருக்கு, நீ ஏதாவது ஒரு வாழ்த்து தெரிவிச்சியா?
ம்.
அதுதான் எனக்கு தெரியாதுன்னு, திராவிடத்தை பற்றி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு.
ம். அதெல்லாம் அறிஞர்கள் சொல்ல வேண்டியதுன்ட்டாரு.
சொல்ல வேண்டியது நான் தான் அவங்க தான் அறிஞர்கள்லாம் பேச வேண்டியிருக்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லிட்டு போய்.
ஆனா அந்த நான் இத்தனைக்கும் முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர்.
ம்.
ம்.
அது வேற. அதாவது கொள்கையை பத்தி தெரியாத ஒருத்தரை கொள்கை பரப்பு செயலாளராக போடுறது அப்படிங்கிறது அதிமுகவுடைய ஒரு மரபு.
மரபு.
இப்போ யார், விந்தியாவா?
ம். ம்.
இப்போ வந்து 2 பேர், காயத்ரி அப்புறம் கௌதமி.
ஓ. ம். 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 செம்ம. அதிமுகனா அதிமுக தான்ப்பா.
ரைட்டு.
மீண்டும் நன்றி, வணக்கம்.
இன்னொரு பூமர்ல சந்திப்போம்.
வணக்கம்.